Audio Jungle.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிற பகுதி நவம்பர் மாதம் 13ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. சரியா, ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக வழக்கம் போல் சொல்கிறது தான், மறக்காமல் வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு கொஞ்சமாக இருந்தாலும் சரி, நிறைய இருந்தாலும் சரி, 4 பாயிண்ட் இருந்தாலும் சரி, 10 பாயிண்ட் இருந்தாலும் சரி, அன்னைக்கு எது முக்கியமோ அதை கரெக்டாக எடுத்து கொடுத்துருவேன். தயவுசெய்து மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கையால் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. அதான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து ஈஸியாக அவசரத்திற்கு வந்து புரட்டி பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். சரியா, ஆரம்பிக்கலாம். நவம்பர் 13 நடப்பு நிகழ்வுகள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு சொல்லி பாருங்கள். டாக்டர் சுதா சேஷய்யனுக்கு கௌரவ FRCS பட்டம். சரியா, FRCS பட்டம்னா என்ன, விரிவாக்கம் என்ன, யார் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா, தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக இருப்பவர் தான் இந்த டாக்டர் சுதா சேஷய்யன். அவங்களுக்கு பிரிட்டனின் ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ், அந்த ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தின் எடின்பரோ நகரில் அமைந்துள்ளது. அந்த ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் வந்து சார்பில் fellowship of Royal College of Surgeons, அதான் வந்து ஷார்ட்டாக FRCS. சரியா, fellowship of Royal College of Surgeons அப்படிங்கிற ஒரு கௌரவ பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. யாருக்கு? சுதா சேஷய்யன். அவங்க யாரு? டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர். சரியா, அது மட்டும் இல்லை, இந்த பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டார் இந்த சுதா சேஷய்யன் அவர்கள். ஓகேவா, இத்தகைய உயரிய அங்கீகாரம் பெற்ற இந்தியாவின் முதலாவது பெண் என்ற பெருமையும் பெற்றுள்ளார் டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள். மறந்துடாதீங்க. ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் அமைந்துள்ள நாடு இங்கிலாந்து. இங்கிலாந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடின்பரோ. அவங்க வந்து ரீசெண்டாக எந்த இந்தியருக்கு கௌரவ பட்டம் வழங்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாக்டர் சுதா சேஷய்யன். சரியா, அந்த பட்டத்தின் பெயர் fellowship of Royal College of Surgeons என்பதாகும். இதை பற்றி கூடுதல் தகவல் ஒன்று இருக்குது, என்னன்னு சொல்லி பாருங்கள். அறுவை சிகிச்சை மருத்துவக் கல்லூரிகளில் உலகிலேயே தொன்மையானதாகவும் முதன்மையானதாகவும் கருதப்படுகிறது இந்த ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் ஆகும். சரியா, இது வந்து 500 ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரியா, அமைந்துள்ள நாடு இது இங்கிலாந்து. நியூஸில் வந்ததுனால அந்த ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம், கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கேரளாவில் நோரோ வைரஸ் தொற்று பரவல். சரியா, கேரளாவில் ஏற்கனவே Zika virus, Nipah virus, corona தொற்று கூட அங்கே தான் முதன்முறையாக கண்டறியப்பட்டது. அந்த பட்டியலில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நோரோ வைரஸும் தொற்று பரவல் கண்டறிஞ்சிருக்காங்க. எங்கே? கேரளாவில். பாருங்க, கேரளாவின் வயநாடு மாவட்டத்தில் உள்ள கால்நடை மருத்துவக் கல்லூரியை சேர்ந்த 13 மாணவர்களுக்கு நோரோ தீநுண்மி, தீநுண்மினா வைரஸ், சரியா, நோரோ தீநுண்மி பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பாதிப்புக்குள்ளானவர்களிடம் இருந்து பெறப்பட்ட மாதிரிகள் ஆலப்புழையில் உள்ள தேசிய தீநுண்மியல் மையத்திற்கு, சரியா, நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் வைராலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தேசிய தீநுண்மியல் மையத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. அது அமைந்துள்ள இடம் ஆலப்புழா, சரியா, அல்லது ஆலப்புழை. ஓகேவா, பாருங்க, இந்த நோரோ வைரஸ் வந்து எப்படி பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் தன்மையுடையது இந்த நோரோ வைரஸ். அடுத்து பார்க்கலாம் PC Modi. Narendra மோடிக்கும் PC மோடிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு நினச்சிடக்கூடாது. இது வந்து பிரமோத் சந்திர மோடி. இது நம்ம பிரதமரின் பேர் வந்து ஃபுல் நேம் வந்து நரேந்திர மோடி. ஓகேவா? அங்கே பார்க்குறது PC Modi. பாருங்க, மாநிலங்களவையின் புதிய செயலராக முன்னாள் மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தலைவரான பிரமோத் சந்திர மோடி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவரை யார் வந்து நியமனம் செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையின் தலைவராக இருக்கும் வெங்கையா நாயுடு அவர்கள். சரியா? துணை குடியரசுத் தலைவரான வெங்கையா நாயுடு அவர்கள் தான் மாநிலங்களவையின் தலைவராக இருக்கிறாங்க. அவங்க தான் PC Modi அவர்களை பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையின் புதிய செயலராக நியமனம் செய்துள்ளார். சரியா? இதுக்கு முன்னாடி செயலராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PPK Rama Saryalu ஆவார். அடுத்த பாயிண்ட் போங்க. நாட்டின் சில்லறை பணவீக்கம். சரியா? சில்லறை பணவீக்கம் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்திய ரிசர்வ் வங்கி கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரியா? 2021-22 நிதியாண்டில், சரியா? நிதியாண்டில் அப்படின்னா ஒரு நிதியாண்டு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரையிலான அந்த 12 மாத காலகட்டம் தான் என்னது? நிதியாண்டு. சரியா? ஏப்ரல் 1 முதல் மார்ச் 31 வரை உள்ள அந்த நிதியாண்டு. ஓகேவா? 2021-22 நிதியாண்டில் நாட்டின் சில்லறை பணவீக்கம் வந்து 5.3% 2022-23 இது 5.2% இது கொஞ்சம் மாற்றிக்கோங்க, எழுதும்போது 5.3 எழுதியிருக்கிறேன், 5.2% இருக்கும் எனவும் இந்திய ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது. சரியா? இந்திய ரிசர்வ் வங்கி சூப்பராக சொல்லியிருக்கிறாங்க. நடப்பு நிதியாண்டில் சில்லறை பணவீக்க விகிதம் வந்து 5.3%, அடுத்த நிதியாண்டில் 5.2%. இங்கே வந்து 3ன்னு தெரியாமல் எழுதியிருக்கிறேன், 5.2% இருக்கும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி கணிச்சிருக்காங்க. சரியா? இந்திய ரிசர்வ் வங்கி வந்து 1949ஆம் ஆண்டு தேசியமயமாக்கப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய கவர்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்தி காந்த தாஸ். சரி, அவர் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியின் 25வது கவர்னர் ஆவார். அது தவிர இந்திய ரிசர்வ் வங்கியில் ஒரு கவர்னரும் 4 டெபுட்டி கவர்னர்ஸும் இருப்பாங்க. சரியா? துணை ஆளுநர்கள் வந்து 4 பேர் இருப்பாங்க. அடுத்து பார்க்கலாம். கோவாக்சின் செயல்திறன் 77.8%. இதை அறிவித்துள்ளது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லான்சன் மருத்துவ இதழ். சரியா? லான்செட் மருத்துவ இதழ். கொரோனா தொற்றிற்கு எதிராக கோவாக்சின் தடுப்பூசி 77.8% செயல்திறன் கொண்டுள்ளதாக லான்சன் என்ற புகழ்பெற்ற மருத்துவ இதழில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? கோவாக்சின் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட முதலாவது கொரோனா தடுப்பூசி. அதை தயாரித்துள்ளது ஹைதராபாத்தை சேர்ந்த பாரத் பயோடெக் நிறுவனம். சரியா? பாருங்க, இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டுள்ள கோவாக்சின் கொரோனா தடுப்பூசியை ஹைதராபாத்தை சேர்ந்த பாரத் பயோடெக் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த பாரத் பயோடெக் நிறுவனத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா எல்லா ஆவார். சரியா? இது வந்து கோவாக்சின். ஏற்கனவே நீங்கள் அடிக்கடி செய்திகளை பார்த்துட்டு இருக்கிறது கோவிஷீல்டு. கோவிஷீல்டு அப்படிங்கிறது வந்து புனே நகரில் உள்ள சீரம் நிறுவனம். சரியா? புனே நகரில் உள்ள சீரம் நிறுவனம், அஸ்ட்ராசெனகா நிறுவனம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஆகியவை இணைந்து தயாரித்தது கோவிஷீல்டு. ஓகேவா? இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவாக்சின். முற்றிலும் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டது கோவாக்சின் தடுப்பூசி. அதை தயாரித்துள்ளது ஹைதராபாத்தை சேர்ந்த பாரத் பயோடெக் நிறுவனம்.
அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு கொரோனா தடுப்பூசி வந்து இரண்டாவதாக, சரியா, இரண்டாவதாக உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டுள்ளது ஒரு கொரோனா தடுப்பூசி. அதன் பெயர் சைகோ டி. சரியா, சைக்கோ ZY, சரியா, சைக்கோ COV, psycho D corona தடுப்பூசி. அது வந்து அகமதாபாத்தில் உள்ள சைடஸ் கேடிலா நிறுவனம் தயாரித்துள்ளது. சரி, அகமதாபாத்தில் உள்ள சைடஸ் கேடிலா நிறுவனம் சைக்கோ டி அப்படிங்கிற உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட இந்தியாவின் இரண்டாவது கொரோனா தடுப்பூசியை தயாரித்துள்ளது. முதலாவது ஊசி என்னது தடுப்பூசி? பாரத் பயோடெக் நிறுவனத்தின் கோவேக்சின். ஓகேவா, கோவிஷீல்டு அப்படிங்கிறது இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருக்க இரண்டு நிறுவனங்கள் சேர்ந்து தயாரித்த கொரோனா தடுப்பூசி, மறந்துடாதீங்க. ஓகே நண்பர்களே, நம்ம இது வரைக்கும் பார்த்தது நவம்பர் மாதம் 13ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு. மறக்காம வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு நோட்ஸை கையால் எழுதிக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.